Lioness Creations YouTube channel சார்பாக வணக்கம் மக்களே, நான் ஆர்கே. இன்னைக்கு உலக வழிகாட்டி தினம், World mentors day. நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒரு ஆசை இருக்கும். நாள்பட நாள்பட அது குறிக்கோள் ஆகும். அந்த குறிக்கோள் தாங்க நம்ம லட்சியமாக மாறும். ஸோ ஒரு குழந்தையின் ஆசை தான் மாணவனோட குறிக்கோள், அதுவே மனிதனின் லட்சியம். லட்சியத்தை அடைய வழிகாட்டி அப்படின்னு ஒருத்தர் நம்மோடு தள்ளி இருந்த ஒருத்தவங்க கிடையாது. நம்ம வீட்டிலேயே இருக்கவங்க தான் நம்ம அப்பா அம்மா. சுருக்கமாக சொல்லணும்னா, பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நேர் வழிகாட்டும் தலைவன். சில பேருக்கு வழிகாட்டி, சில பேருக்கு ரோல் மாடல். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, பெற்றோருக்கு அடுத்தபடியா டீச்சர்ஸை விட ஒரு mentor வேற யாருங்க? அறிவு கற்பிப்பது மட்டும் இல்லாம அறநெறி கற்பிப்பவர்களும் அவங்களுக்கு நிகர் அவங்களே. மற்றவங்க வாழ்வு சீர்பட உழைச்ச மாமனிதர்கள் அடுத்த சந்ததியரின் வழிகாட்டிகள். ஃபார் எக்ஸாம்பிள், தேசத்தந்தை மகாத்மா எந்த நிலையிலும் அஹிம்சையை கைவிடாம சத்தியத்தை மட்டுமே கடைபிடிச்சார். டாக்டர் அம்பேத்கர் தானும் வளர்ந்து தன்னை போல பின்தங்கிய மக்களின் வாழ்க்கை மேம்பட கல்வியே அதற்கான வழி என்பதை உணர்த்தி கொண்டே சட்டம் மாமேதையானார். நேர்மையும் உண்மையும் கடைபிடித்து கற்க பள்ளிகள் மட்டும் போதாது, பசியும் போக்கினார் எம் மாணவ செல்வங்களுக்கு. ஆம், karmaveerar காமராஜ் அவர்கள் எந்த நிலையிலும் தன் கரம் கரைப்படிந்ததே இல்லை. இன்னும் எத்தனை எத்தனையோ வழிகாட்டிகள். சோ இப்படி அஹிம்சை, கல்வி, நேர்வழி இப்படியான நெறிகளை தங்கள் வாழ்க்கை மூலமாக நமக்கு வழிகாட்டிய மாமேதைகள். சமகால students க்கு சார் APJ இந்த மூன்று வாழ்வியல் முறைகளின் எடுத்துக்காட்டாக திகழ்ந்தார். 90s kids நிறைய பேருக்கு தெரியும். birla planetarium போனா சேர்ல உட்காந்து கருப்பு கண்ணாடி போட்டு வானத்தையும் நட்சத்திரத்தையும் நமக்கு கிட்ட காட்டுவாங்க. பட் APJ sir நம்ம நெக்ஸ்ட் ஜென்னா வானத்துல போய் நட்சத்திரத்தை பார்க்குற அளவுக்கு அறிவியல் அறிவையும் அதை அடைய வாழ்வின் நெறியையும் வழிகாட்டி இருக்கார். குழந்தைங்களுக்கு பெற்றவர்களும், மாணவர்களுக்கு ஆசிரியர்களும், தொண்டனுக்கு நல்ல தலைவனும், விளையாட்டு வீரனுக்கு நல்ல பயிற்சியாளர் தான வழிகாட்டிகள். பாரதிதாசனுக்கு பாரதியை போல, உலக நாயகனுக்கு நடிகர் திலகம் போல உங்களுக்கு யார் வழிகாட்டின்னு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் உங்களை வேறொரு வீடியோல சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். From Lioness Creations team.